இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம சாப்பிடக்கூடிய மீன்கள்ல புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய வேதிப்பொருள் கலக்கப்படுது அப்படிங்கிற ஒரு தகவல் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம பேச போறோம். இந்த தகவல் எங்க கிடைச்சிருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டில தான் கிடைச்சிருக்கு. அதாவது தமிழ்நாட்டுல பிடிக்கப்படக்கூடிய மீன்கள்ல இருந்து தான் புற்றுநோயை உண்டாக்கக்கூடிய ஒரு வேதிப்பொருள் கலக்கப்படுது அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இது ரொம்ப அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு. இந்த சம்பவத்தோட பின்னணியில இருந்து என்ன தெரிய வருது அப்படின்னா, சென்னையில சிந்தாரிப்பேட்டை மற்றும் காசிமேட்ல இருக்கிற மீன்களை பரிசோதனை பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு முப்பது மீன்களை பரிசோதனை பண்ணதுல அதுல பதினோரு மீன்கள்ல Formalin அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் கலக்கப்படுது. இந்த வேதிப்பொருளை எதுக்காண்டி கலக்குறாங்க அப்படின்னா, மீன்கள் வந்து ரொம்ப சீக்கிரமாவே கெடாம இருக்கிறதுக்காண்டி கலக்குறாங்களாம். சோ இந்த வேதிப்பொருள் வந்து நாளடைவுல மனிதனுக்கு வந்து புற்றுநோயை உண்டாக்கக்கூடியது அப்படிங்கிற ஒரு தகவலும் இருக்கு. சோ இந்த ஒரு தகவல் சென்னை மக்களுக்கு உண்மைக்கே ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு தகவலா இருக்கு.